Hey guys, welcome back to our channel. ஆ உன ராயல் என்ஃபீல்டில் போய் உட்காந்துக்கிறான் இவன், ரொம்ப பொல்லாதவனா இருக்கான் அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. இவங்க மாசம் மாசம் ஒரு வண்டியை அப்டேட் பண்றாங்க, இல்ல புதுசா விடுறாங்க. நான் என்ன செய்யட்டும், மாசம் மாசம் கூப்பிடுறாங்க, வந்துடுறேன். உங்களுக்கும் நான் வண்டியை காட்டணுமா இல்லையா? நானும் வண்டி பார்த்த மாதிரி இருக்கும், அவங்களுக்கும் வண்டி காட்டின மாதிரி இருக்கும். இன்னைக்கு வந்து நம்ம தமிழ்ல பார்த்த மாதிரி தான் Hunter version two point O. ஆமா, எல்லா வண்டியும் மற்ற கம்பெனி, அதாவது நம்ம இந்த யமகா அந்த மாதிரி டீனேஜர்ஸ் ஷோ கம்பெனியெல்லாம் இருக்கிற கம்பெனியெல்லாம் தான் வெர்ஷன் டூ டூ பாயிண்ட் ஒன்லாம் போடுவாங்க. இப்போ அதில் பாரம்பரியம் மிக்க நம்ம ராயல் என்ஃபீல்டும் சேர்ந்துட்டாங்க பார்த்துக்கிடுங்க. அந்த லிஸ்ட்டில் டூ பாயிண்ட் ஒன்னு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் தான் ஹண்டரில் ஒரு ரெண்டு மூணு கலர்லாம் மாற்றி நிறைய கொஞ்சம் ஒரு சில ஸ்பெசிஃபிகேஷன்லாம் மாற்றி இன்னைக்கு லான்ச் பண்ணுறாங்களாம். கூப்பிட்டாவ, நம்ம தூத்துக்குடியில் இருக்கிற சார்லஸ் மோட்டார்ஸ் வந்து கூப்பிட்டாவ. அதனால ஓடியாந்துட்டேன், உங்களுக்கும் வண்டியை காட்டலான்ட்டு. ரெண்டு வண்டியும் உள்ள மூடி போட்டு புதுசாக வச்சிருக்காவ. அதனால நம்ம இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துல அந்த வண்டியை ரிவீல் பண்ணுவாவ. நான் அது அதுக்கு நம்மளை கூப்பிட்டுருக்காங்கன்னு வைங்களேன். அதை போய் பார்த்துட்டு அந்த வண்டி எப்படி இருக்கு என்னங்கிறதெல்லாம் அதுக்கப்புறம் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே நான் உடனே இன்னைக்கே சொல்லிடுறேன். என்ன அந்த வண்டியை ஓட்டியும் பார்த்துருவோம், இன்னைக்கே ஓட்டி பார்த்துருவோம் எல்லாத்தையுமே டுடே ஒன்லி. அதனால கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த வண்டியை ஓப்பன் பண்ணி முடிச்ச உடனே இந்த வண்டி எப்படி இருக்கு, அதுல ஏதாவது மாற்றங்கள் இருக்கா, என்னென்ன மாற்றங்கள் இருக்கு அப்படிங்கிறது எல்லாத்தையும் வீடியோவில் சொல்லிட்டே இருக்கேன். வாங்க அப்படியே உள்ள போகலாம். அப்படியே ஷோரூமுக்குள்ள போனீங்கன்னா வண்டி அதான் நிற்க பார்த்துங்க, ரெண்டு வண்டியும். இதில் நான் பார்க்காத ரெண்டு வண்டி இங்கே நிற்க பார்த்துடுங்க, அதையும் உங்களுக்கு காட்டிடுறேன். இப்போ ரெண்டு வண்டி அண்டரில் நிற்கிது ஒவ்வொரு கலராக. இப்போ இங்கே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் கன் சிக்ஸ் ஃபிஃப்டி. இன்னும் நம்ம வீடியோ போடலை இல்லை அந்த வண்டிக்கு. யாராவது கேட்டீங்களா ஷார்ட் கன் போய் வீடியோ வேணும்னு? யாருமே கேட்கலப்பா. இந்த பிள்ளைய மதிக்கிறீங்களா யாரும்? இது ஒன்று. அந்தால அப்புறம் அங்கே போய் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வண்டி இருக்கு பார்த்துக்கோங்க, பிஆர் சிக்ஸ் ஃபிஃப்டின்னு கரடி அறுநூத்தொம்பது. இந்த வண்டி யாரும் கேட்டீங்களா? நீங்கள் கேட்கலன்னா அப்புறம் நான் வீடியோ போடாமையா இருப்பேன். நமக்கு பார்த்தாலே பச்சைனா இப்போ பச்சைக்குச்சுங்க. இந்த வண்டி நல்லா இருக்குது, கலர் கிலர் எல்லாமே ப்ரீமியமாக இருக்குது. எல்லாம் போட்டாங்க. இதில் எதுவும் ஒரு ஏ ஃபோர் ஷீட்டில் பிரிண்ட் எடுத்த மாதிரி ஒட்டி விட்டாங்க. அதையும் நம்ம பார்த்துட்டு அடுத்து இந்த ரெண்டு வண்டியுமே ஒரே இடத்துல வச்சு ஒரு வீடியோ போட்டுருவோம் சரியா? கூடிய சீக்கிரம் அதை நம்ம ரெடி பண்ணிடுவோம். ஹேண்டில் பார்லாம் வேற லெவலில் இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஹேண்டில் பார் இதெல்லாம். நம்ம வந்த வேலை என்ன, வண்டியை லான்ச் பண்ணுறதுக்கு தானே. கொஞ்ச நேரத்தில் லான்ச்சிங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வண்டியை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிடுவோம் சரியா?
நம்ம Royal Enfield Hunter bike launching ஈவெண்ட்டுக்கு உங்க எல்லாரையுமே வரவேற்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருமே ஒரு பெரிய பெரிய கைத்தட்டல் கொடுத்துருக்காங்க. ஸோ இவ்வளோ பெரிய
என்னை போல காலேஜ் செகண்ட் இயர் படிக்கிறவர்களுக்கும் உங்களை போல அங்கிள் ஆனவங்களுக்கும் நம்மளுடைய Royal Enfield Hunter three fifty version two point O வந்திருக்குதுங்க. ஒரு கலர் ஒயிட்டு, இன்னொரு colour red.
Good evening sir.
ஆ அண்ணே எப்படி இருக்கியா?
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன். நீங்க வந்ததுல ரொம்ப சந்தோஷம்.
ரெண்டு கலரு, அதுவும் அதாவது எல்லாம் பழைய லேட்டஸ்ட் ஜென்சி கிட்ஸ் தான் வந்து வெர்ஷன் டூ அப்படி இப்படின்னு அப்டேட் பண்ணுவாங்க. நம்ம பாரம்பரியமிக்க ராயல் என்ஃபீல்டு அது என்ன வெர்ஷன் டூ பாயிண்ட் ஓ?
நீங்க சொன்னீங்க இல்லையா, அந்த லேட்டஸ்ட் கிட்ஸ் அவங்களும் நம்ம கஸ்டமரா இருக்கணும்.
ஆமாம் ஆமாம்,
லெஜெண்டரி ஓல்ட்ஸ் மட்டும் இல்லாம லேட்டஸ்ட் கிட்ஸ் அவங்கள மாதிரி லேட்டஸ்ட் கிட்ஸும் கஸ்டமரா இருக்கணும் இல்லையா, அவங்களுக்காக தான் கொண்டு வந்திருக்கு சார், நியூ மாடல்ஸ் கொண்டு வந்திருக்கு
என்னை மாதிரி என்னை மாதிரி சின்ன பசங்கள்லாம் உங்களுடைய கஸ்டமராக இருக்காங்க. ஆமாம் ஆமாம், அருமையாக இருக்குண்ணே. கலர்ஸ்லாம் எப்படி இருக்கு? என்னென்ன கலர் இதுக்குலாம் விட்டுருக்காங்க புதுசாக?
சார். ஆக்சுவலா புதுசா வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு மூணு கலர் வந்திருக்கு.
ஆ சரி.
லண்டன் ரெட், நீங்க பாக்குற அந்த ரெட் கலர் வந்து பாத்தீங்கன்னா இது லண்டன் ரெட்.
ஆ இது பேர் லண்டன் ரெட்டா?
ஆமா, இது ரியோ ஒயிட்.
ஆ ரியோ ஒயிட்டு. ஆமாம், சூப்பராக இருக்கு.
ஆமா, நீங்க இந்த ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் படத்துலலாம் அந்த ரியோ அடிக்கடி சுத்தி சுத்தி காட்டுவாங்க, அந்த மாதிரி ரியோ ஒயிட் இது.
ஆமாம் ஆமாம். வேற?
அதே மாதிரி டோக்கியோ பிளாக்.
ஓகே ஓகே.
அதாவது நம்ம சிட்டிஸை மென்ஷன் பண்ணி இப்போ கலர் கொண்டு வராங்க. இப்போ நம்ம ப்ளூ சிட்டின்னு சொல்லி நம்ம எதை சொல்லுவாங்கன்னா ஜோத்பூர் வந்து ப்ளூ சிட்டின்னு சொல்லுவாங்க.
ஜோத்பூரை சொல்லுவாங்க, பிங்க் சிட்டி, ஜெய்ப்பூர்.
நம்ம சென்னையை வந்து பார்த்தீங்கன்னா சென் நகரம் சொல்லுவாங்க, ரெட் சிட்டின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
அதே மாதிரி நம்ம அந்த மெட்ராஸ் ரெட்டுங்கிற கலர், ஜோத்பூர் ப்ளூங்கிற கலர், அதே மாதிரி மென்ஷன் பண்ணி London red, Rio Rio white, Tokyo black அதை மென்ஷன் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க.
ஆ ஆ ஓ அந்த மாதிரி.
இந்த கலரை கொண்டு வந்ததுக்கு மெயின் காரணம் என்ஃபீல்டு இந்தியாவில் கம்பெனி இருந்தாலும் ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் கண்ட்ரீஸ்க்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்றாங்க.
ஆ
ஸோ அறுபத்தஞ்சு நாடுகளில் உள்ள பீப்புள்ஸ்க்கும் அந்த கலர் பிடிக்கணும்.
ஓகே ஓகே,
ஒரு இந்தியனுக்கும் அது பிடிக்கணும், ஒரு சைனீஸ் பீப்புளுக்கும் பிடிக்கணும், ஒரு யூரோப் கண்ட்ரியில் உள்ளவனுக்கும் பிடிக்கணும்.
பிடிக்கணும்.
ஸோ அதுக்கேற்ற மாதிரி அந்த கலரை ஸ்டாண்டர்டைஸ் பண்ணியிருக்காங்க.
ம் Okay, super super. வேற ஏதாவது அப்டேட் பண்ணியிருக்காங்களா?
நிறைய பண்ணியிருக்காங்க சார். அதாவது ஹண்டர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல லான்ச் ஆச்சு.
ஆ
லான்ச் ஆன அந்த வருஷமே வந்து பார்த்தீங்கன்னா bike of the year award வாங்குச்சு.
ஆமாம் ஆமாம்
அது காரணம் என்னன்னா இதோட ஃபீச்சர்ஸ் அண்ட் பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்பெக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே alloy wheel, front and back ரெண்டுமே ஏபிஎஸ் பிரேக்கிங் சிஸ்டம் வந்துடும், மொபைல் சார்ஜிங் பாயிண்ட் வந்துடும்.
ஆமாம். ம் ஆமாம்.
இந்த மாதிரி நிறைய ஸ்பெக்ஸ் கொடுத்துருந்தாங்க.
ம்
ஆனா பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் டூ லேக்ஸ்ல கொடுத்துருந்தாங்க. ஒரு பெரிய சக்சஸ் ஆகுது, பெரிய சக்சஸ்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது பெரிய ஒரு புரட்சியாக இருந்துச்சு.
இப்பயுமே இன்னும் ஸ்பெக்ஸை கூட்டியிருக்காங்க. பட் அதே நேரத்தில் பிரைஸுமே அதே கன்சர்னுக்குள்ள வச்சிருக்காங்க.
ஆ
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெக்ஸ் அதே பார்த்தீங்கன்னா அதே உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு tubeless tyre, alloy wheels, anti locking braking system.
ம்
இதுல என்ன புதுசா கொண்டு வந்திருக்காங்கன்னா பழைய ஹண்டரோட புதுசா கொண்டு வந்திருக்காங்கன்னா எல்இடி ஹெட்லைட்ஸ் இன்பில்டா பைக்ல கொண்டு வந்துட்டாங்க.
ஓ அதை கொண்டு வந்துட்டாங்க.
ஹெட்லைட்ஸ் வந்து எல்இடில கொண்டு வந்துட்டாங்க, கம்ப்ளீட் எல்இடில கொண்டு வந்துட்டாங்க.
ஆ
அதே மாதிரி ட்ரிப்பர் பேட் நேவிகேஷன் சொல்லி, ஆமா ட்ரிப்பர் பேட் நேவிகேஷன் அதை சொல்லுவாங்க.
ஆமாம், ஏ சைடில் ஒரு சின்ன டப்பா இருக்கு. ஆமாம் ஆமாம். ஆ
கூகுள் சப்போர்ட்டோட அது உங்களுக்கு உண்டு. உங்களுக்கு மொபைல, ஆமா கூகுள் சப்போர்ட்டோட உண்டு.
சரி சரி. ப்ளூடூத்து கனெக்ட். ஓ சூப்பர்.
மொபைல நீங்க மொபைல் ஆப் கனெக்ட் இல்ல மொபைல நீங்க கனெக்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா call alert, S M S alert, navigations, time எல்லா டீடைல்ஸுமே அதுல உங்களுக்கு வந்துடும்.
ம் அதிலே வந்துடும்.
இது ஒரு ஒரு விஷயம் கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் இன்னும் மெயினா இன்னொன்று கொண்டு வந்திருக்காங்கன்னா ஹண்டர் ஒரு டொமஸ்டிக்கான ஒரு பைக்கா கொண்டு வந்தாங்க. ஆக்சுவலா ராயல் என்ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் pure motor cycle business, Hunter ஒரு டொமஸ்டிக் பைக்.
சரி. ஆமாம் ஆமாம், வாங்கலாம், வாங்கலாம்
பிரத்யேக யாருனாலும் ஓட்டலாம், யாருனாலும் வாங்கலாம். இப்போ மேக்ஸிமமா அல்டிமேட்டா கொண்டு வந்தது அப்படின்னா சிட்டிக்குள்ள ஓட்டுறதுக்காக. ஸோ அப்போ சிட்டிக்குள்ள நம்ம ஓட்டும் போது ரொம்ப நேரம்லாம் சார்ஜ் போட்டு வைக்கிற மாதிரி சார்ஜிங் பாயிண்ட் அவசியப்படாது.
சிட்டிக்குள்ள கண்டிப்பாக.
இப்போ நீங்க லாங் போறீங்க, இங்க இருந்து நீங்க வந்து ஒரு ஒரு எயிட் ஹவர்ஸ் டிராவல் போறீங்க அப்படின்னா மெல்ல சார்ஜ் ஏறினாலும் உங்களுக்கு ஓகே.
ம்
பட் லோக்கல்ல நீங்க ஓட்டும் போது ஒரு அவ்வளோ ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தேர்ட்டி மினிட்ஸ் தான் ஓட்டுவீங்க, அதுக்குள்ள உங்க மொபைல் சார்ஜ் ஏறணும்.
பரவாயில்ல பரவாயில்ல. ஷார்ட்டு
ஸோ அதனால ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இந்த பைக்ல கொண்டு வந்திருக்காங்க.
ம் ஓ அது கொடுத்துருக்காங்க.
ஸோ இந்த மோட்டார் சைக்கிளில் ஃபாஸ்ட் சார்ஜிங் குயிக்காகவே குயிக்காக உங்களுக்கு ஏறிடும்.
ஃபாஸ்ட்டாக நல்ல ஃபாஸ்ட்டாக போகும்.
இப்போ நார்மல் பைக்ல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வே ஒரு டூ ஹவர்ஸ் ஆகுது ஏறதுக்கு ஆகுது அப்படின்னா இது அதுல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ்க்குள்ளேயே அது வேகமாக ஏறிடும்.
ஓகே,
அந்த மாதிரியான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொண்டு வந்திருக்காங்க.
வேகமாக ஏறிடும். ஆ ஓகே ஓகே
இது நிறைய விஷயம் மாத்திட்டாங்க. உங்களுக்கு லைக் நீங்க அந்த கலர் ஷேடே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆக்சுவலாக அண்டர் பார்ட்ஸ் எல்லாமே பவுடர் கோட்டட். இந்த அலாய்வீலோட கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ரொம்பவே ப்ரீமியமா ரொம்ப ஜென்யூனா அது கொண்டு வந்திருக்காங்க.
ஓகே. நீங்கள் சொல்கிற மாதிரி வெளிநாடுகளில் ஏற்றுமதி ஆகுறதுனால இந்த வண்டி வந்து எல்லா நாட்டில் உள்ளவங்களும் ரசிக்கணும் அப்படிங்கிறக்காக.
ஸோ அந்த வெர்ஸ் எல்லா எல்லா மக்களுக்கும் இதோட பெயிண்ட் குவாலிட்டி பிடிக்கணும், இதோட கலர் லுக்கும் உங்களுக்கு பிடிக்கணும், இதோட ஃபீச்சர்ஸ் அண்ட் பெனிஃபிட்ஸ் யூஸ் ஆகணும்.
ம்
அதுக்கேற்ற மாதிரி இதை கொண்டு வந்துட்டாங்க.
கண்டிப்பாக. இப்போ உங் நீங்கள் வந்து சொல்லுங்கள், இந்த வண்டி வண்டி வந்து இந்த மாதிரி கலர் மாற்றுறதுனால டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா சார். என்ஃபீல்ட்ல இப்போ இது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல எடுத்துக்கோங்க.
ஆ
ராயல் என்ஃபீல்டு மார்க்கெட் எப்பயுமே ஒவ்வொரு இயருமே ஹைப் ஆயிட்டே போகுது. இப்போ லாஸ்ட் இயர் வந்து லாஸ்ட் ஃபினான்சியல் வந்து பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் பைக் வித்ததுக்கு நம்ம செலிப்ரேட் கூட பண்ணாங்க.
ஹைப் ஆகிட்டே போகுதாங்க.
ஒன் மில்லியன் பைக் சேல் பண்ணதுக்கு செலிப்ரேட் பண்ணாங்க.
ம்
ஸோ ஒவ்வொரு இயரும் அது ஒரு இம்ப்ரூவ் ஆயிட்டே தான் போயிட்டு இருந்துச்சு. அது காரணம் அந்த ஒவ்வொரு புது புது மாடல் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மாடல். ராயல் என்ஃபீல்ட்ல டூ தௌசண்ட் செவன்ல கிளாசிக் வரும்போது உங்களுக்கு தெரியும் ஒரு பெரிய இம்பாக்ட் இருந்துச்சு, சேல்ஸ்ல மிகப்பெரிய ஒரு இம்பாக்ட் இருந்துச்சு. வெயிட்டிங் பீரியட் ரொம்ப அதிகமா இருந்துச்சு. இன்னைக்குமே ஒரு ஒரு பேக் போன்னே சொல்லலாம் கிளாசிக்கோட சேல்ஸ். ஒவ்வொரு ஷோரூமுக்கும் ஒரு பேக் போன். அதே மாதிரி தான் ஹண்டருமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல லான்ச் ஆச்சு. இன்னைக்கு வரைக்கும் ஹண்டருக்கு கஸ்டமர் ஒரு தனி ரசிகர் கூட்டமே இருக்காங்க.
சூப்பர் சூப்பர், ரொம்ப நன்றி, thank you நிறைய விஷயங்கள் சொன்னதுக்கு. இப்போ மக்களுக்கு வந்து வண்டியை பக்கத்தில் நீங்கள் சொன்ன விஷயம்லாம் இருக்கா இல்லையாங்கிறத காட்டிடுறேன், சரியா?
காட்டிடுவோம், வாங்க காட்டிடுவோம்.
ஓகே கைஸ், வண்டியை வந்து லைட்டாக ஓட்டி பார்ப்போம். பழைய வண்டிக்கும் என்னடா இது புது வண்டிக்கும் பெரிய வித்தியாசம்லாம் ஒன்றுமே தெரியல எங்கள் கண்ணுக்கு பார்க்க, நீ பாட்டுக்கு அடிக்கிட்டு இருக்கியே அப்படின்னாச்சுன்னா இங்கே பாருங்கள், பக்கத்தில் வந்து பாருங்கள் அந்த பெயிண்டிங் ப்ரீமியம்னஸ். அடாடாடாடா, ட்ரைம்போட பைக்கு ஃபோர் ஃபார்ட்டியில் பெயிண்டிங் குவாலிட்டி அந்த இது மாதிரி ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதுக்கு போட்டி போடணும் இல்லையா, அதனால ராயல் என்ஃபீல்ட்லேயும் அதே மாதிரி தான் ப்ரீமியமான பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்குது. இதெல்லாம் ஸ்டிக்கர் தான், இதெல்லாம் வந்து பெயிண்டிங் கிடையாது. முன்னாடிலாம் கையில் பெயிண்டிங் பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ ஸ்டிக்கரில் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாமே நார்மல் தான். கீழே வந்து மேட் கலரில் அப்படியே கொடுத்துருக்காங்க பார்த்துடுங்க. எல்லாமே தொட்டு பார்க்கவே நல்ல ப்ரீமியமாக இருக்குது, அந்த மாதிரி சூப்பராக கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம கைக்கு வந்த பிறகு கொஞ்சம் அழுக்காகும், அந்த அழுக்காகனாலும் நீங்கள் கொஞ்சம் தொடச்சி வச்சுக்கிடுங்க. இந்த ப்ரீமியம்காக தான் இந்த வண்டியை வந்து two point O version two அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாரும் மாதிரி இவங்களும் வெர்ஷன் டூ வெர்ஷன் ஃபோர்னு போட ஆரம்பிச்சிட்டாங்க போங்க. இந்த ஃப்ரண்ட்டில் வந்து இது மட்டும்தான் இருந்துச்சு, இப்போ இதுவும் சேர்ந்துருக்குது. ட்ரிப்பர் நேவிகேஷன் சொல்கிறாங்களே, ட்ரிப்பர் நேவி பேடு, ஏதோ ட்ரிப்பர் நேவிகேஷன் கிடையாது, ட்ரிப்பர் பேடு. இது version twelve two point O அப்படின்னு போட்டிருக்கலாம். நார்மலாக ஹண்டர்லாம் நான் வீடியோவும் போட்டிருக்கேன், நீங்களும் ஓட்டியிருப்பீங்க. நல்லா மார்க்கெட்டில் சக்ஸஸ்ஃபுல்லாக விற்றுட்ருக்க ஒரு வண்டி தான். இப்போ டூ பாயிண்ட் ஓ வெர்ஷனில் பிக்கப்போ மாடலோ ஏதாவது பவர் ஏதாவது இன்க்ரீஸ் குறைஞ்சி அப்படி இப்படி இருக்குதான்னு நம்மளும் பார்த்துருவோம்ல. அதனால தான் ஒரு ரவுண்டு ஓட்டி பார்த்துட்டோன்னு நீங்கள் அது சூப்பராக இருக்கும். ஓகேவா, போயிடலாமா?
ஒரு ஸ்மூத்து ரீபான் இன்ஜினு அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக இருக்குது. அந்த சவுண்டு தாங்க, இந்த சைலன்சர் சவுண்டு வீட்டுக்கு என்ன ஒரு அடிமை. இந்த ரீபான் இன்ஜினில் மீட்டியார்லேருந்து இந்த சவுண்டு வந்துகிட்டு இருக்கு. அதுவும் இந்த கரிலாவிலலாம் அதை விட சூப்பராக இருக்குது இதை விட. பட் இந்த சவுண்டுமே ஒரு அல்டிமேட்டான சவுண்டு தான். நல்ல சீட்டிங் பொசிஷன் எல்லாமே நல்லா இருக்குது. ஹேண்டில் பாருமே எனக்கு இந்த சின்ன வயசில் ஸ்ப்ளெண்டர் பைக்கில் ஷார்ட் ஹேண்டில் பார் மாட்டிட்டு வளைவோம் முன்னாடி. ஸ்ப்ளெண்டரு வந்த புதுசில், ஹீரோ ஹோண்டா ஸ்ப்ளெண்டர்லாம் வந்த புதுசில் அதே மாதிரி ஹேண்டில் பாரை ஓட்டுற மாதிரி இருக்குங்க. சிட்டிக்குள்ளெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி ஓட்டுறதுக்கோ, டப்பு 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 டப்புன்னு கே கேப்பில் வண்டியை விடுறதுக்கோ அவ்வளோ அருமையான ஒரு ஹேண்டில் பார் தான். பாருங்க பிக்கப்பை பாருங்க, பரவாயில்ல. கியர் இண்டிகேட்டர்லாம் இருக்குங்க. மூணாவது கியரில் சரியான பிக்கப்பு எண்பதில் வந்துருச்சு. நான் இப்போ நாலாவது கியர் தான் போட்டிருக்கேன், இன்னும் ரெண்டு கியர் இருக்குது. பட் தலைவன் எண்பதில் பறக்கிறான். நார்மலாக தான் திருகணுங்க, ரொம்ப ஒன்றும் ஹெவியாக புஷ் பண்ணி திருகலை. நார்மலாக திரும்ப திருகுனதுக்கே அந்த ரீபான் இன்ஜினுடைய பவர் சட்டுன்னு ஏறிடுச்சு. நிறைய பேருக்கு ஹண்டரை பற்றி தெரியும், நிறைய பேருக்கு ஹண்டரை பார்த்து பயம். என்ன அப்படின்னா, ஏ அப்பா முந்நூற்றம்பது சிசி மெயின்டெனன்ஸ்லாம் ஜா ஜாஸ்தியாக இருக்கும், ராயல் என்ஃபீல்டாச்சே துட்டு காலி ஆகிடும், நம்ம வண்டி நமக்கு ஓட்டுறதுக்கு கம்ஃபர்ட்டாக இருந்தாலும் இந்த வண்டியை வாங்கினா செலவு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைப்பீல்ல. அதெல்லாம் நினைக்க வேண்டாங்க. இப்போல்லாம் வர்ற காலத்துக்கு கொஞ்சம் வண்டி மெயின்டெனன்ஸுங்கிறது கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு, நாளை நார்மல் வண்டிகளுக்கே ஆயிடுச்சு. அப்போ இந்த மாதிரி கொஞ்சம் முந்நூற்றம்பது சிசிக்கு நீங்கள் போகும்போது அதுக்கு உண்டான ஒரு இதை கொடுக்குறதுல தப்பு இல்லையே. இவ்வளோ நேரம் நாலாகிற தாங்க ஓட்டிகிட்டு வந்திருக்கேன், அதுக்கு இப்போ தான் அஞ்சாகிறே மாத்துறேன். இங்க போங்க, அந்த நாலாகிற டார்க் அவ்வளோக்குள்ள இருக்குது. நல்லா ஒரு ஈஸியான வண்டிங்க. நம்மளே லோக்கலில் ஊருக்குள்ளே ஓட்டுறதுக்கு வாங்கி போடலாம் போல இருக்குது. ரேட்டும் கம்மி பற்றிலாம். ரேட்டு இந்த ரேட்டுக்கு முந்நூற்றம்பது சிசி கொடுக்கறது இந்த ஒரு வண்டி தான். பிரேக்கும் பாருங்க அல்டிமேட், ரெண்டு பிரேக்கும் சேர்ந்து நல்லாவே இருக்குது. ஃப்ரண்ட்லேயும் டிஸ் ஏபிஎஸ் பற்றிலாம் இந்த டிஸ்பிளேல டிஸ்பிளேவும் நல்லா தெளிவாக தெரியுது. பெரிய தம்பிக்கும் சின்ன தம்பிக்கும் போட்டி. இப்போ சின்ன தம்பி வந்து என்னென்னு காட்டுவார், ட்ரிப்பு ட்ரிப்பு நேவிகேஷன் காட்டுவார், டைம் காட்டுவார், உங்களுடைய சில சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே அவர் விஷயம் பண்ணி காட்டுவார் பார்த்துடுங்க. பெரிய தம்பி ஆர்பிஎம் காட்டுவார், ஸ்பீடு காட்டுவார், சைடு ஸ்டாண்டு காட்டுவார், ட்ரிப்பு காட்டுவார், கியர் இண்டிகேட்டர் காட்டுவார். அதுக்கப்புறம் பெட்ரோல் இருக்கா இல்லையா அந்த ஃபியூல் இண்டிகேட்டர் அது ஆமாம் அதுதானே அதை காட்டுவார். அவ்வளோதான். வந்தால் மழை போனால் மயிறு அப்படிங்கிற மாதிரி விட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் வந்தால் மழை தான் வருது. வண்டியை வந்து வாங்கினா உங்களுக்கு லாபம் தானே ஒழிய சும்மா அள்ளி கட்டிக்கிட்டு மாதம் ஒரு வண்டி விடணுங்கிற கான்செப்டில் விட்டுட்டு இருக்காங்க தான், இல்லைன்னு சொல்லலை. பட் ஆனால் எல்லாமே ஒர்த்தாக தான் விட்றாங்கங்க. வண்டியை வாங்கிட்டு ஜாலியாக ஓட்டிட்டு ஹைவேல க்ரூஸ் பண்ணிக்கிட்டு லாங்கும் போகலாம், சிட்டிக்குள்ளேயும் ஓட்டலாம். ஆனால் சிட்டிக்குள்ளே தான், சிட்டி பர்பஸ்க்காக தான் இந்த வண்டியை லான்ச் பண்ணியிருக்காங்க.
இருந்தாலும் உங்களுக்கு வந்து லாங் யூசேஜுக்கும் நல்லாவே இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா லடாக்லையுமே கூட ஹண்டரு நிறைய தான் இருக்குது. சும்மா கேர்ள்ஸ் எல்லாமே ஓட்டுறதுக்கு ஹண்டர் தான் அங்கே வாடகைக்கு கொடுக்குறாங்க. ஸோ அதோட டார்க்கு அது ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறது, பிரேக்கிங்கு எல்லாத்தையும் வச்சு தான் ஹண்டர் வந்து லடாக்கில், ஹிமாலயாஸில், சிம்லாவில், மணாலிலலாம் ரெண்ட்டுக்கு கொடுக்குறாங்க. கேர்ள்ஸும் ஓட்டிக்கலாம், ஷார்ட் ரைடர்ஸும் ஓட்டிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு. குறை ஏதும் இல்லை மறைமூர்த்தி கண்ண. நாலாவது கீரில் நூறு. ம் நார்மலாக புஷ் பண்ணி போகல. இப்போ அஞ்சாவது கீர் தான் போட்டிருக்கேன், இன்னும் ஒரு கீர் இருக்குது. தலைவன் நூற்றி நாற்பது போனாலும் போவான், வேண்டாம். நம்ம இந்த நேரம் சாயந்தர நேரம் வண்டி வாகனங்கள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்குது, ஏதாவது பவர் மாற்றங்கள் இருக்குதா அப்படின்னு சொல்லி காட்டுறதுக்காக தான் பண்ணேன். ஒன்றும் பெருசாக மாற்றம் இல்லை. ப்ரீமியமாக வண்டியை பார்க்கறதுக்கு தான் ஆஹா நல்ல ராஜா விட்டு கண்ணுக்குட்டியை நாங்கள் வாங்க போகிறோமோ அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீலை கொடுக்குது பார்த்துடுங்க. எனக்கு கொடுக்குது, வாங்குற உங்களுக்கும் கண்டிப்பாக இது கொடுக்கும். அண்ணே வேண்டாம் அண்ணே, போங்க போங்க. போதுண்டா போதுண்டா இந்த பவரே போதுண்டா போதுன்னு காயல் சொல்றான்டா. நார்மலா அப்படியே ஒரு யாரா இருந்தாலும் ஓட்டிடலாங்க இந்த பைக்கை. அந்த மாதிரி ஒரு டியூன் பண்ணியிருக்காங்களே, அல்டிமேட் டியூனிங் சூப்பராக இருக்கு. உண்மையிலே சின்ன வண்டி ஓட்டுறங்கிற ஒரு ஃபீல் சுத்தமாக இல்லை. இப்போ நூறுக்கு மேலே தான் லைட்டாக நம்மளுடைய ப பட்டாக்ஸ்லேயும் கால்லையும் மொபைல் வைப்ரேஷன் மாதிரி தான் தெரியுது, மற்றபடி பெருசாக ஒன்றும் வைப்ரேஷன் இல்லை. ஸோ இந்த புதுசாக வந்திருக்க வெர்ஷன் டூ பாயிண்ட் ஓ ஹண்டருக்கு நம்ம காயலின் கருத்து என்னவென்றால், வண்டி அல்டிமேட்டாக இருக்குது. காலேஜ் போகிறவங்க பசங்களுக்கு வாங்கி கொடுங்க, ஆஃபீஸுக்கு போகிறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அல்டிமேட்டாக இருக்குது. வண்டியோட இன்ஜின் ஹீட்டு லைட்டாக தெரியுது, மற்றபடி டயர் செக்ஷனு அது இதுன்னு எதுவுமே மாற்றம் இல்லை. கலர்ஸு ஒரு மூணு கலர் மாற்றிருக்காங்க, மற்றபடி நார்மலாக வர்ற கலர் தான். எல்இடி லைட்டு மாற்றிருக்காங்க பார்த்துடுங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி குட்டி ட்ரிப்பர் மேட்ரு நேவிகேஷன் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. அப்புறம் ஃபாஸ்ட் சார்ஜிங்கு இந்த இடத்துல ஃபாஸ்ட் சார்ஜிங் கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்குது. இந்த இடத்துல ஃபாஸ்ட்டாக சார்ஜிங் ஏறுமாங்க, அதையும் பார்த்துக்கிடுங்க. ஸோ இந்த வண்டி வந்து ஓவராலாக பார்த்தீங்கன்னா சிட்டி யூஸுக்கு, அதுவும் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் போகிறதுக்கு, காலேஜ் போகிறதுக்கு, சம்திங் எதுக்காக உங்களுக்கு வந்து கண்டிப்பாக யூஸ் ஆகும். இங்கே பாருங்க, ஸ்டாண்டிங்கில் ஓட்டுறதுக்கு அல்டிமேட்டாக இருக்குங்க. ஹேண்டில் மட்டும், ஹேண்டில் பார் ரைசர் மட்டும் கொஞ்சம் வச்சுட்டோன்னு வைங்க, வண்டி நல்ல ஸ்டாண்டிங்கில் ஓட்டுறதுக்கு நல்லா இருக்குது. மினிமைஸான ஆஃப் ரோட்லேயுமே நல்லாவே ப பர்ஃபார்ம் பண்ணும் தான் நினைக்கிறேன். கொஞ்சம் வழுக்க வாய்ப்பு இருக்குது, ஏன்னா ட டயர் வந்து கொஞ்சம் சின்ன டயர் பற்றிலாம், அதனால் கொஞ்சம் வழுக்க வாய்ப்பு இருக்குது. ராயல் என்ஃபீல்டில் இப்போ கொஞ்ச நாளாகவே ரெண்டு மூணு சக்ஸஸ் மாடலை வந்து அவங்க ரொம்ப கேர் பண்ணுறாங்க. என்னென்ன பார்த்தீங்கன்னா ஹிமாலயன் ஃபோர் ஃபிஃப்டி, அதேமாதிரி இந்த Hunter த்ரீ ஃபிஃப்டி, அதுக்கப்புறம் கான்டினென்டல் இன்டர்செப்டர் இதுவும் கொஞ்சம் சக்ஸஸாக சக்ஸஸாக ஓடிட்டு இருக்கு. பட் எல்லாருமே வாங்குறது கிடையாது. ஆனால் இந்த பைக்குகள் வந்து ஹிமாலயன்லையும் ஹண்டரும் வந்து பயங்கர டாப் செல்லிங். அதனால் நீங்கள் அந்த வண்டிகளை கொஞ்சம் கேர் பண்ணி ஆல் ஓவர் வேர்ல்டு ஆமாம் இந்த வண்டியை சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம ஊரில் நமக்கு இதை வாங்குறதுக்கு குறையா வேணும். ஓகே கைஸ், சூப்பராக வண்டி டெஸ்ட் ரைடு முடிச்சுட்டு வந்தாச்சு. இந்த பைக் வந்து பார்த்தீங்கன்னா சில சின்ன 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 ஒரு மைனஸ் பாயிண்ட்ஸ் இருக்கும். நம்ம உயரமாக நல்ல உயரமானவங்க உட்காந்து ஓட்டினா இடிக்கும் பார்த்துக்கிடுங்க. இந்த இடத்துல கால் இது எல்லாமே இடிக்கும். உங்களுக்கு அது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஒரு ஸ்ப்ளெண்டர் பைக் ஓட்டின மாதிரி இருக்கும். அப்புறம் அதனால் ஹைட்டான ஆளுக்கு கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் சஸ்பென்ஷன் வந்து இன்னுமே கொஞ்சம் லூஸ் ஆக்கலாம் அவங்க, ஆனால் கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. அது ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹேண்டில் பார் வந்து அதான் நான் டாலான ஆளுங்க ஹேண்டில் பார் பிடிக்கிறதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ மூணு பேர் அப்படியே சில நேரம் ஃபேமிலியாக போகணும் அப்படிங்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா சீட்டு வந்து டூரிங் சீட்டு மாதிரி கொஞ்சம் சின்னதாக தான் போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள். அதுக்கப்புறம் நம்ம ட்ரிப்பு நேவிகேஷன் எத்தனை பேருக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுலாம் தெரியல. ஸோ அது ஒன்று. அப்புறம் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சுவிட்சஸ் நீங்கள் ப்ரீமியம் எங்கெங்கெல்லாமோ பார்த்தீங்க, பட் இந்த சுவிட்சஸில் மட்டும் ப்ரீமியமே காணும். எங்கே போச்சுன்னு தெரில. சுவிட்சஸ் ரொம்ப மட்டமான சுவிட்சஸாக இருக்குது. அது ஒன்று. ரெண்டு மூணு சின்ன சின்ன மைனஸை கழிச்சோம்னு வைங்களேன், வண்டி அல்டிமேட் தாங்க. கண்டிப்பாக நீங்கள் வாங்கலாம், மறக்காதீங்க. இந்த வெர்ஷன் டூ வந்து நீங்கள் ஓட்டி பாருங்கள், ஓட்டி பார்த்துட்டு செக் பண்ணி வாங்குங்க. நம்ம இங்கே தூத்துக்குடியில் வாங்கணும் அப்படின்னு வச்சுன்னா சார்லஸ் மோட்டார்ஸ் எட்டயபுரம் ரோட்டில் இருக்குது. ஸோ அவங்களே கான்டாக்ட் பண்ணி வண்டி டெஸ்ட் ரைடு கொடுப்பாங்க, வாங்கிக்கிடுங்க. சரிங்களா? நாளைக்கு வந்து சூப்பராக ஒரு ரைடு வீடியோ இருக்குது. ஸோ கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான் டிக் டிக் கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு மீட் பண்ணலாம். Bye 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 bye.